மேச ராசிக்கான யூனிக் நம்பர் என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே, மேஷ ராசிக்குண்டான யூனிக்கான நம்பர், ஏஞ்சல் நம்பர் ஆர்எல்ஸ் அவங்களுக்கு டேரோட் சொல்ற நம்பர், பண வரவின் ரகசியம் வந்து 2618. ஓகேங்களா?
Okay ma'am.
ஆனா அவங்க அந்த நம்பரை வந்து தரையில, அதாவது மண்ணுல வந்து எழுதணும். இது ஒரு கோவில்ல இருக்கிற மண்ணுலயோ இல்ல நான் அந்த மாதிரி வெளியிலலாம் போய் எழுத மாட்டேன் கூச்சமா இருக்குன்னா ஒரு கைப்பிடி மண் எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு அதுல எழுதுறது, அரிசியில எழுதுறது, அந்த மாதிரி 2618 அப்படின்ற ஒரு நம்பரை வந்து அவங்க எழுதணும்.
ம். ஓகே.
5 டைம்ஸ் அவங்க வந்து எழுதணும். அவங்க வந்து பஞ்சபூத தத்துவத்துல ஏர்த் எலிமெண்ட்ல தான் அவங்களோட அந்த ரகசிய நம்பரை கொண்டு போயிட்டு அவங்க செலுத்தணும். ஆனா கோவில்ல எழுதணுன்றதுக்காக அந்த செவுத்துல எழுதுறது அந்த மாதிரியான ஒரு விஷயம் வேண்டாம்.
ம். வேண்டாம்.
கோவில் மண்ணுல உட்காந்து அதை வந்து 5 டைம்ஸ் எழுதி மேனிஃபெஸ்ட் பண்ணாலே வந்து இது வந்து எப்படிப்பட்டதுன்னா பணம் எல்லா விதத்திலும் வர்றது, பணவரவு, வேலை வாய்ப்புக்கு, அண்ட் ஆல்சோ வந்து பெயர், புகழ், பதவி உயர்வு, அந்த மாதிரி எல்லா சூட்சமத்துக்கும் சேர்த்து தான் நம்ம இந்த நம்பர் எடுத்திருக்கோம்.
மண்ணுல. ம்.
ஸோ இப்போ மேஷராசிக்காரர்கள் இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா இந்த நம்பரை வந்து அவங்க விட்டுறவே கூடாது.
ம். ம்.
அதை வந்து ஏர்த் எலிமெண்ட்டோட நான் வந்து அவங்க இன்க்ளூட் பண்ணணும்.
சொல்றீங்க.
ஆமா, 18.
ஓகே. 2618.